முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் செப்டம்பர் எட்டாம் திகதி சிறப்பு நாளாக அறிவிப்பு. திகாம்பரத்திற்கு எதிராக சஜித் நடவடிக்கை எடுப்பாரா? காஞ்சன கேள்வி. நாட்டின் முடிவு அரச ஊழியர்கள் கையில். இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பள உயர்வு கட்டாயம் என்கிறார் ஜனாதிபதி. சர்ச்சைக்குள்ளாகியுள்ள உதவி ஆசிரியர் நியமனம் தீர்ப்பு வரும் வரை காத்திருக்க வேண்டும் என்கிறது அரசாங்கம். இரவில் இருமல் வந்தால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறவும் வைத்திய நிபுணர் விடுத்த எச்சரிக்கை. ஆறு மாதமாக காணாமல் போன பெண் புதைக்கப்பட்ட நிலையில் மீட்பு. நுவர்லியாவில் பரபரப்பு.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டு விநியோகம் எதிர்வரும் செப்டம்பர் மூன்றாம் திகதி ஆரம்பமாகி பதினான்காம் திகதி நிறைவடையும் என பிரதி தபால்மா அதிபர் ராஜித கே ரணசிங்க தெரிவித்துள்ளார்.
අපි ඉන් අනතුරුව බලාපොරොත්තු වෙනවා තැපැල් ඡන්දය ප්‍රකාශ කරනවා සැප්තැම්බර් මාසයේ පහ සහ හය දිනවල. ඒ ප්‍රකාශ කිරීමෙන් අනතුරුව ඒ සහතික කිරීම සහතික කිරීම නිලධාරීන් මගින් එහෙම නැත්නම් ආයතන ප්‍රධානීන් මගින් ප්‍රකාශිත ඡන්ද පත්‍රිකාව අඩංගු පැකැට්ටුව තැපැල්ට බාර දීමේ කටයුත්ත කරනවා. ඒ අනුව ඒ ඒ ප්‍රදේශයේ පිහිටි තැපැල් කාර්යාලවලදී ලියාපදිංචි රක්ෂිත පැකැට්ටුවක් විදිහට මේ පැකැට්ටුව බාර ගැනීමට තැපැල් ස්ථානාධිපතිවරුන්ට උපදෙස් ලබා දීලා තියෙනවා.
அதன்படி செப்டம்பர் எட்டாம் திகதி வாக்குச்சீட்டு விநியோகத்திற்கான சிறப்பு நாளாக குறிப்பிடப்படும் என்று அவர் கூறியுள்ளார். அன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகளின் எண்ணிக்கை எழுநூற்று பதினேழாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முறைப்பாட்டு முகாமைத்துவ மையத்துக்கு முன்னூற்று அறுபத்தைந்து முறைப்பாடுகளும் மாவட்ட முறைப்பாட்டு முகாமைத்துவ நிலையங்களுக்கு முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும் கிடைக்கப்பெற்றுள்ளன. இதுவரை முன்வைக்கப்பட்டுள்ள மொத்த முறைப்பாடுகளில் தேர்தல் சட்ட விதிகளை மீறியமை தொடர்பில் அறுநூற்று தொன்னூற்று மூன்று முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதே நேரம் திட்டமிட்ட வகையில் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படாமையினூடாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் நிதி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ஆகியோர் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதற்கமைய கூடிய விரைவில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் திட்டமிடப்பட்ட வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதி உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படாமையினூடாக அடிப்படை உரிமை மீறப்பட்டுள்ளதாக உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கின் தீர்ப்பே இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஹரிணி அமரசூரிய, ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார உள்ளிட்ட நான்கு தரப்பினர் இந்த மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தனியார் நிகழ்ச்சியொன்றில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் அதே கட்சியை சேர்ந்த வேலுக்குமார் எம்பியை தாக்கினார். எப்போதும் ஒழுக்கத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச திகாம்பரம் தொடர்பில் எவ்வாறான நடவடிக்கை எடுப்பார் என அமைச்சர் காஞ்சன விஜயசேகர கேள்வி எழுப்பினார். பம்பலப்பிட்டியில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ජනාධිපතිවරණයට පෙර අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා විපක්ෂ නායක සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාට විශේෂයෙන්ම ඊයේ දවසේ සිදුවෙච්ච සිදුවීම පිළිබඳව එතුමා ගන්න විනය ක්‍රියාමාර්ග පිළිබඳව සහ එතුමා ගන්න ක්‍රියාමාර්ග පිළිබඳව මේ රටේ ජනතාව දැනුවත් කරන්න. එතුමා නිරන්තරයෙන් කියන දෙයක් තමයි එතුමා ජනාධිපතිවරයා බවට පත් වුණොත් මේ රටේ නීතිය, සාමය, විනය ආරක්ෂා කරනවා. ඒ වගේම පක්ෂ විනය, දේශපාලන විනය, ඒ වගේම රටේ විනය ආරක්ෂා කරනවා කියන එක. ඒ නිසා අපි බලාගෙන ඉන්නවා විශේෂයෙන්ම එතුමා ලබා දෙන පොරොන්දු ඉෂ්ට කරන්න හොඳ අවස්ථාවක් ලැබිලා තියෙනවා ජනාධිපතිවරණට පෙර. ඒ නිසා එතුමා ගන්න පියවර කුමක්ද? පළනි දිගම්බරන් මන්ත්‍රීවරයාට එරෙහිව, එහෙම නැත්නම් එතුමා එය නොදැක්කාසේ සිටිනවාද, එහෙම නැත්නම් එම ක්‍රියාව අනුමත කරනවාද කියන එක පිළිබඳව අපිට විශේෂයෙන්ම අහන්න සිද්ධ වෙනවා විපක්ෂ නායකතුමාගෙන්. සමහර විට එතුමා මේකට පිළිතුරු ලබා දෙන්නේ නැති වෙන්න පුළුවන්.
தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் பழனி திகாம்பரம் அதே கட்சியை சேர்ந்த வேலுக்குமார் எம்பியை தாக்கினார். அது மாத்திரமின்றி தகாத வார்த்தைகளையும் பிரயோகித்தார். உண்மையில் ஒரு சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு செயற்படுவது ஏற்றுக்கொள்ள முடியாததாகும். எதிர்க்கட்சியில் இருக்கும் போதே இவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டால் ஆட்சியை கைப்பற்றினால் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்று சிந்திக்க வேண்டியுள்ளது. ஒழுக்கமற்றோருக்கு தனது கட்சியில் இடமில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருப்பார். அவ்வாறெனில் ஒரு ஊடக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒழுக்கமின்றி நடந்து கொண்ட திகாம்பரம் மீது எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்படும் என பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்றார்.
இதே நேரம் நாட்டில் நீண்ட காலமாக நிலவும் அரசியல் கலாசாரத்தை மாற்றுவதற்காகவே ஆட்சியை கோருவதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பண்டுவஸ்நுவர பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் ஊழல் மோசடி நிறுத்தப்பட வேண்டும். அத்தோடு மோசடியில் ஈடுபடுபவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொண்டு பலர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்துள்ளனர். நாட்டின் எதிர்காலம் மற்றும் நாட்டு மக்கள் தொடர்பில் சிந்தித்து இவ்வாறான கட்சித்தாவல் செயற்பாடுகள் இடம்பெறவில்லை என்பதை மக்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இலங்கையின் அரசியல் ஊழல் மற்றும் மோசடியால் நிரம்பியுள்ளது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டுமாயின் இவ்வாறான ஊழல் மோசடி நிலைமைகள் மாற்றப்பட வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதே நேரம் நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தலில் வெறுப்பு, தற்பெருமை அரசியலை நிராகரித்து உண்மையை மக்களுக்கு எடுத்துரைத்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு இன்னும் ஐந்து வருடங்களுக்கு அதிகாரத்தை வழங்க இந்நாட்டின் புத்திசாலித்தனமான மக்கள் தீர்மானித்துள்ளனர். இந்த நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமே என பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தெரிவித்தார். நீர்கொழும்பு ஒலன்ட்ரா ஓட்டலில் இடம்பெற்ற நீர்கொழும்பு கட்டான முக்கிய செயற்பாட்டாளர்களின் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர், இரண்டு வருடங்களில் ரணில் விக்ரமசிங்க சாதனை புரிந்துள்ளதாக முழு உலகமும் கூறுகிறது. நாமல் ராஜபக்ஷவின் அரசியலால் தான் ஆர்ப்பாட்டத்தின் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளச் சென்று அதன் விளைவாக முழு நாடும் தீப்பற்றியது. இவ்வாறு நாட்டை வீழ்த்தி பொருளாதாரத்தை சீரழித்த பின் தற்போது மக்களிடம் வாக்கு கேட்டு வருகின்றார்கள் என்றார். இதே நேரம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று தாக்குதல் தொடர்பில் சர்வதேச புலனாய்வாளர்களின் உதவியுடன் வெளிப்படைத்தன்மையான விசாரணை நடத்தப்பட்டு அதனுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளை அடையாளம் காண்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்கவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே இதனை அவர் தெரிவித்தார்.
සියලුම කතෝලික ප්‍රජාවටත් මේ රටේ ජනතාවටත් මම ප්‍රකාශ කර සිටිනවා, නියත වශයෙන්ම පාස්කු ප්‍රහාරයේ පිටුපස තිබෙන සියලුම සැලසුම් රටට හෙළිදරව් කරනවා පමණක් නොවේ, පාස්කු ප්‍රහාරයට මුල් වුණු සියලුම දෙනා නීතිය හමුවට ගෙනවිල්ලා ලබා දිය හැකි උපරිම දඬුවම ලබා දෙන්නට අනිවාර්යෙන්ම අපි කටයුතු කරනවා.
உண்மையை நாட்டு மக்களுக்கு வெளிப்படுத்துவதாக தெரிவித்து ஜனாதிபதியாக பதவியேற்ற கோட்டாபய ராஜபக்ஷ மக்களை ஏமாற்றும் வகையில் செயற்பட்டார். அவரை தொடர்ந்து ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கவும் அதே பாதையில் சென்றுள்ளார். குறித்த மிலேச்சத்தனமான தாக்குதலின் பின்னணி தொடர்பான உண்மையை வெளிப்படுத்தியிருப்பதற்கான சகல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளார் என்றார். இதேவேளை தேர்தல் காலத்தில் வடக்கில் உள்ளவர்களை ஏமாற்ற வேண்டிய தேவை எனக்கு கிடையாது.
முடிந்ததை முடியும் என்பேன், முடியாததை முடியாது என்பேன். தமிழர்களின் கலாசாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவேன். ஆனால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது கன்னி தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று புதன்கிழமை அனுராதபுரம் நகரில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றிய நாமல் ராஜபக்ஷ,
මේ බෞද්ධ රට තුල සියලු ආගම් වලට ගරුත්වය දෙන්න අපි සූදානම්. අපි ඒක කරනවා. මේ ගමේ අම්මා තාත්තත් එහෙමයි. ඒ වගේම තමයි පළාත් සභා තුල ඉඩම් පොලිස් බලතල නම් අපි දෙන්නේ නෑ කියන එකත් අපි මතක් කරන්න ඕනේ.
தமிழர்களின் கலாசாரத்தை பாதுகாப்பேன், மொழி உரிமையையும் வழங்குவோம். ஆனால் வடக்கு கிழக்கு மாகாணங்களை மீளிணைத்து காணி மற்றும் போலீஸ் அதிகாரத்தை ஒருபோதும் வழங்க மாட்டேன் என்றார்.
அரசு ஊழியர்களின் முடிவுதான் நாட்டின் முதுகெலும்பு என்பதால் எதிர்காலம் குறித்து சிந்தித்து அவர்கள் தமது பெறுமதியான வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என்று நம்புவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். அரசு உத்தியோகத்தர்களை விழித்து வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை ஒன்றில் இதனை தெரிவித்துள்ள ஜனாதிபதி, ஒட்டுமொத்த மக்களும் கடுமையான பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த போது அரசு ஊழியர்களாகிய நீங்கள் அனைவரும் உங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் சரியாக செய்ததன் மூலம் அரசு சேவையை எவ்வித இடையூறுமின்றி பராமரிக்க முடிந்தது என்பது ரகசியமல்ல. இருப்பினும் நீங்கள் இன்னும் வரிச்சுமையால் சிரமப்படுகிறீர்கள் என்பதை நான் நன்கு அறிவேன். நாம் பின்பற்றிய வெற்றிகரமான பொருளாதார சீர்திருத்த திட்டம் ஒரு நாடாக நாம் வீழ்ந்துள்ள நிலையில் இருந்து பொருளாதாரத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகளில் ஒன்றாகும். சரியான பொருளாதார முகாமைத்துவ முறைகள் மற்றும் உங்களது அர்ப்பணிப்பின் பலனாக இலங்கையின் பொருளாதாரம் தற்போது ஒரு குறிப்பிட்ட ஸ்திரத்தன்மையை எட்டியுள்ளது. இவ்வாறான பின்னணியிலும் தற்போது உள்ள சம்பள முரண்பாடுகளை நீக்குவதற்கும் அரசு சேவையின் குறைந்தபட்ச அடிப்படை சம்பளத்தை இருபத்தி நான்கு வீதத்தால் அதிகரிப்பதற்கும் வாழ்க்கை செலவு கொடுப்பனவை ரூபா இருபத்தையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கும் அமைச்சரவை ஏற்கனவே அனுமதி வழங்கியுள்ளது. இந்த முன்மொழிவுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. தற்போதைய பொருளாதார நிலைமையை கருத்தில் கொண்டு நடைமுறைக்கு மாறாக வாக்குறுதிகளை நிராகரித்து நாட்டின் எதிர்கால வளர்ச்சியை இலக்காக கொண்ட கொள்கைகளில் மட்டுமே கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன்.
எனவே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் தொடர்பில் நீங்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்துவது பொறுப்பான விடயமாகும். எனவே நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கான சரியான கொள்கைகள் மற்றும் நடைமுறையில் அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் உள்ள சிரமம் மற்றும் அனுபவம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் உங்கள் பெறுமதியான வாக்குகளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பயன்படுத்துவீர்கள் என நம்புகிறேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
பெருந்தோட்ட பாடசாலைகளுக்கான உதவி ஆசிரியர் நியமன விவகாரம் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதால் அந்த விடயத்தில் அமைச்சரவைக்கு தலையிட முடியாது. எனவே நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடையும் வரை காத்திருக்க வேண்டுமென அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்தன தெரிவித்தார். உதவி ஆசிரியர் நியமனத்துக்கான போட்டி பரீட்சைகளை கடந்த பதினேழாம் திகதி நடத்துவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவு செய்யப்பட்டிருந்த நிலையில் ஃபைசர் முஸ்தபா மனு தாக்கல் செய்தமையால் அதற்கு நீதிமன்றத்தால் இடைக்கால தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இவ்விவகாரத்தில் தான் தலையிடுவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்ததாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மற்றும் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் ஆகியோர் தெரிவித்திருந்தனர். அது மாத்திரமின்றி இவ்வாறு அமைச்சரவையில் இவ்விடயம் தொடர்பில் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு செல்வதாகவும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையிலேயே இன்று இடம்பெற்ற வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் வினவிய போது அதற்கு பதிலளித்த அமைச்சர் பந்துல,
නෑ, ඒ ඒ පිළිබඳ දැන් අධිකරණය විසින් තීන්දුවක් ලබා දී තිබෙන විට
நீதிமன்றத்தினால் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள எந்தவொரு விடயம் தொடர்பிலும் அமைச்சரவையால் எவ்வித தீர்மானத்தையும் எடுக்க முடியாது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடையும் வரை காத்திருக்க வேண்டியுள்ளது. இதற்கு முன்னர் கல்வி அமைச்சர் சுசில் பிரேம் ஜெயந்த இவ்விடயம் தொடர்பில் பாராளுமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் தெளிவுபடுத்தியிருந்தார். ஒரு சிலரால் தனிப்பட்ட நிகழ்ச்சி நிரல்களுக்காக தாக்கல் செய்யப்படும் மனுக்களால் நியமனங்கள் காலதாமதமாகும் போது மாணவர்களே பாதிக்கப்படுகின்றனர். எவ்வாறாயினும் ஏதேனும் ஒரு நியமனத்தை வழங்குவதற்கு நீதிமன்றத்தால் தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் அந்த உத்தரவை மீறி நியமனத்தை வழங்கக்கூடிய அதிகாரம் அமைச்சருக்கோ அமைச்சரவைக்கோ கிடையாது என்றார்.
යම්කිසි පත්වීමක් ලබා දීම අධිකරණය විසින් වැළැක්වුවොත් ඒ වළක්වන නියෝගයෙන් පසු පත්වීමක් ලබා දෙන්න පුළුවන්කමක් ඇමතිවරයාට හෝ කැබිනට් මණ්ඩලයට නැහැ.
அடுத்ததாக we round up.
தற்போது நிலவும் குளிர் காலநிலையுடன் சிறுவர்களுக்கு காய்ச்சல் அதிகரிக்கும் நிலை காணப்படுவதாக ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், கடந்த சில நாட்களாக இன்ஃபுளுவென்சா நோயாளர்களின் அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. குறிப்பாக இருமல், சுவாசிப்பதில் சிரமம் போன்றவை இருந்தால் வைரஸ் காய்ச்சல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இருமல், சளி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் இருந்தால் குழந்தைகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப வேண்டாம் என பெற்றோர்களிடம் மருத்துவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அந்த அறிகுறிகள் இருந்தால் முகக்கவசம் அணிவது பொருத்தமானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தைகளுக்கு இரவில் இருமல் வந்தால் நிமோனியா ஏற்படும் அபாயம் உள்ளதால் உடனடியாக மருத்துவ சிகிச்சை பெறவும் சுகாதாரத்துறையினர் வலியுறுத்துகின்றனர். முப்பத்து மூன்று நாடுகளை சேர்ந்த பிரஜைகளுக்கு இலவச விசாவுடன் இலங்கைக்கு வருவதற்கான அனுமதியை அமைச்சரவை வழங்கியுள்ளது. England, America, Canada, Germany, Australia, Saudi Arabia, China, India, Russia, தென்கொரியா, ஜப்பான் உள்ளிட்ட முப்பத்தைந்து நாடுகள் இதில் அடங்கும்.
කිසිදු ගාස්තු අය කිරීමකින් තොරව රටවල් තිස්පහක සංචාරකයන්ට මාස හයක් යනතෙක් ගාස්තු රහිත වීසා ලබා ගන්නට පුළුවන්. මෙම වීසාව දින තිහක කාලයකට වළංගු වෙනවා.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி முதல் ஆறு மாதங்களுக்கு இலங்கைக்கு இலவச விசாவில் வருவதற்கு இந்த நாட்டினருக்கு அனுமதி வழங்க அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. வெள்ளவாய போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட எல்ல வீதி பிரதேசத்தில் அமைந்துள்ள சிறுவர் இல்லத்தில் இருந்து நான்கு சிறுவர்கள் காணாமல் போயுள்ளதாக வெள்ளவாய போலீசார் தெரிவித்துள்ளனர். பதினாறு மற்றும் பதினான்கு வயதுடைய இரண்டு சிறுவர்களும் பதினைந்து வயதுடைய இரண்டு சிறுவர்களும் காணாமல் போயுள்ளதாக தெரிவித்தனர். ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் விசேட வைத்தியர் ஒருவரின் மனைவி மற்றும் இரு பிள்ளைகள் பயணித்த கார் ஒன்று பத்திகம அதிவேக வீதி நுழைவாயிலுக்கு அருகில் விபத்துக்குள்ளாகியுள்ளதாக நெடுஞ்சாலை போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர். காயமடைந்தவர்களில் பதினாறு தொடக்கம் இருபத்தொரு வயதுடைய இரண்டு மகன்களும் வைத்தியர் மனைவியும் அடங்குவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது இருபத்தொரு வயது மகன் காரை ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. காரில் சிக்கி காயமடைந்தவர்களை வீதியில் பயணித்த வாகனங்களின் சாரதிகள் கராப்பட்டிய வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர்.
நுவரெலியா மாவட்டத்தின் அங்குராங்கெத்த கோணப்பிட்டிய சீனா கொலை தோட்டத்தில் கொன்று புதைக்கப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் சடலம் நேற்றைய தினம் தோண்டி எடுக்கப்பட்டது. முப்பத்தி ஆறு வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான சிவலிங்கம் தர்ஷினி என்பவரே இவ்வாறு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளார். அவர் அக்கரப்பத்தனை பகுதியில் உள்ள அரச வைத்தியசாலையில் தாதியராக பணிபுரிந்து வந்த நிலையில் இடமாற்றம் காரணமாக கோணப்பட்டிய பிரதேச வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு தாதியாக சேவையாற்றிய நிலையில் கடந்த ஆறு மாதங்களாக காணாமல் போயுள்ளதாக அவரது கணவரால் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அக்கரப்பத்தனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணை நுவரெலியா பிரிவு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரினால் பிரதேச குற்றப்புலனாய்வு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இவர்களது விசாரணைகளின் மூலம் கண்டி பிரதேசத்தில் வசிக்கும் சந்தேகத்துக்கிடமான நபர் ஒருவரை கைது செய்ததுடன் மேலதிக விசாரணைகளின் போது சந்தேக நபரின் வாக்குமூலத்துக்கு அமைய பெண்ணை சந்தேக நபர் கழுத்து நெரித்து கொன்று புதைத்துள்ளமை தெரிய வந்துள்ளது. மேலும் சந்தேக நபரிடமிருந்து அவர் அணிந்திருந்த தங்க ஆபரணங்கள் பன்விலை பகுதியிலுள்ள வங்கி ஒன்றில் அடகு வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்ததை அடுத்து குறித்த ஆபரணங்களையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அதன்படி வலப்பனை நீதவான் சியப்பத் விக்ரமசிங்க முன்னிலையில் சடலம் நேற்று தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மந்தாரனுவர பிரதேசத்தைச் சேர்ந்த மேலும் ஒரு சந்தேக நபரை கைது செய்ய உள்ளதாகவும் அவர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். நுவரெலியா பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சந்தேக நபர் வலப்பனை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. மட்டக்களப்பு ஏறாவூர் போலீஸ் பிரிவில் உள்ள பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் கல்வி கற்கும் மாணவிகளுக்கு கையடக்க தொலைபேசியில் ஆபாச படங்களை காட்டி வந்த குற்றச்சாட்டில் அதிபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஐம்பத்தேழு வயதுடைய பாடசாலை அதிபரையே நேற்றிரவு கைது செய்துள்ளதாக ஏறாவூர் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த போலீஸ் பிரிவில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றில் தரம் ஐந்தில் மூன்று மாணவிகள் மூன்று மாணவர்கள் உட்பட ஆறு பேர் கல்வி கற்று வருகின்றனர். இந்நிலையில் அந்த மாணவர்கள் ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள நிலையில் அவர்களுக்கு பாடசாலை முடிவுற்ற பின்னர் மேலதிகமாக மாலையில் அதிபர் கற்பித்து வந்துள்ளார். இதன்போது அதிபர் மாணவர்களுக்கு தனது கையடக்க தொலைபேசியிலிருந்து தகாத படங்களை காட்டி வந்தமை காரணமாக ஒரு மாணவி மாலை நேர வகுப்பிற்கு போக முடியாது என பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அதற்கான காரணத்தை கேட்டபோது சிறுமி அதிபரின் இந்த செயல் தொடர்பாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு மாணவியின் பெற்றோர் ஒன்று ஒன்று ஒன்பது என்ற போலீஸ் அவசர இலக்கத்திற்கு அறிவித்துள்ளனர். இதன் பின்னர் போலீசார் பாதிக்கப்பட்ட மூன்று மாணவிகளிடமிருந்து வாக்குமூலத்தை பதிவு செய்ததுடன் ஐம்பத்தேழு வயதுடைய அதிபரை கைது செய்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட அதிபரை விசாரணையின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகலை நகரில் உள்ள கல்லுக்குதம் நேற்றைய தினம் ஏலத்தில் விடப்பட இருந்த நிலையில் குருநாகல் மற்றும் பதுளை பகுதிகளில் உள்ள இரண்டு குழுக்கள் குறித்த கல்லுக்குதத்தை ஏலத்தில் பெறுவதற்கு முற்பட்ட போது இரு குழுக்களுக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியுள்ளது. அத்துடன் வாகனம் ஒன்றின் பின்பகுதியில் உள்ள கண்ணாடி அடித்து சேதமாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த இருவர் லுணுகலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை லுணுகல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புத்தளம் கற்பிட்டி அல்மனார் பகுதியில் வசித்து வந்த இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று மாலை காட்டுப்பகுதியில் உள்ள மரம் ஒன்றில் தொங்கிய நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவரின் இரண்டு கைகளும் கட்டப்பட்டிருந்ததாகவும் இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீஸ் நிலையத்தின் முன்பாக உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் நேற்றைய தினம் இரவு இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளார். போலீஸ் நிலையத்துக்கு எதிரே உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் வேலை செய்யும் இளைஞர் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் வாள்வெட்டு தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த இளைஞர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் சந்தேகத்தில் இரு இளைஞர்களை கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் தற்போது நிலவும் மழை நிலைமை இன்றிலிருந்து குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பல தடவைகள் சிறிதளவில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழ உள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையில் இருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கனடாவில் உள்ள நூறிற்கும் மேற்பட்ட யூத நிறுவனங்களுக்கு அச்சுறுத்தல் மின்னஞ்சல்கள் வந்துள்ளமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிக மக்கள் தொகை கொண்ட நகரங்களான டொரண்டோ, மான்ட்ரியல் மற்றும் நாட்டின் தலைநகரமான ஒட்டாவாவில் உள்ள மருத்துவமனைகள், ஜெப ஆலயங்கள் மற்றும் யூத மையங்கள் ஆகியவை இலக்குகளில் அடங்கும் என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒட்டாவா போலீசார் பல மருத்துவமனைகளில் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டனர். இது தொடர்பாக ரோயல் கனேடியன் மவுண்டன் போலீஸ் விசாரணையை முன்னெடுத்து வருவதாக ஒட்டோவா படை சிபிசி நியூஸிடம் தெரிவித்தது. மேலும் கனடா முழுவதும் ரோயல் கனேடியன் மவுண்டன் போலீஸ் விசாரணை நடத்தி வருகிறது. ஒட்டாவாவில் உள்ள த குயின்ஸ்வே கார்லேடன் மருத்துவமனைக்கு மின்னஞ்சல் அனுப்பப்பட்டது. அங்கு மேற்கொள்ளப்பட்ட விரிவான தேடுதல் நடவடிக்கையில் எதுவும் கிடைக்கவில்லை என போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். அதேபோல் டொரண்டோ போலீசாரும் கட்டிட தேடுதலில் வெடிபொருட்கள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும் கூறினர். கனடிய யூத சமூகங்களில் அச்சத்தை ஏற்படுத்துவதே மின்னஞ்சல்களின் நோக்கம் என தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரம் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இது குறித்து தனது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அவர் தனது பதிவில் கனடா முழுவதிலும் நூறிற்கும் மேற்பட்ட யூத நிறுவனங்கள் இன்று அச்சுறுத்தல்களால் குறிவைக்கப்பட்டதாக வெளியான செய்திகளில் நான் வெறுப்படைகிறேன். இது அப்பட்டமான யூத விரோதம் என தெரிவித்துள்ளார்.
செங்கடல் வழியாக சென்ற சரக்கு கப்பல் ஒன்றின் மீது நேற்று அடுத்தடுத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் கப்பல் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாகவும் கப்பல் மாலுமிகளின் கட்டுப்பாட்டில் இல்லாமல் மிதந்து கொண்டிருப்பதாகவும் பிரிட்டன் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமன் துறைமுக நகரமான ஒடைடாவுக்கு மேற்கே நூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தாக்குதல் நடந்துள்ளது என்றும் சிறிய படகுகளில் வந்தவர்கள் முதலில் சிறிய ரக ஆயுதங்களுடன் துப்பாக்கி சூடு நடத்தியதாகவும் பிரிட்டன் இராணுவத்தின் கடல்சார் வர்த்தக நடவடிக்கைகள் மையம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்தியிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. எனினும் ஹவுதி தரப்பில் இதுவரை தாக்குதலுக்கு பொறுப்பேற்கவில்லை. போஸ்னியாவில் உள்ள பாடசாலை ஒன்றின் பணியாளர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். பாடசாலையின் அதிபர் மற்றும் இரு ஆசிரியர்கள் உயிரிழந்துள்ளனர். சம்பவத்தில் பாடசாலை மாணவர்கள் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. தெற்காசிய நாடான ஆப்கானிஸ்தானில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகிறது. இங்கு பெண்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இஸ்லாமிய சட்டத்திற்கு எதிராக செயற்பட்ட பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஒழுக்க நெறி தவறி திரைப்பட சீடிக்களை சந்தையில் விற்பனை செய்த ஆயிரக்கணக்கானோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இஸ்லாமிய சட்டத்திற்கு உட்பட்டு தாடி வளர்க்காத இருநூற்று எண்பத்தொரு வீரர்கள் பாதுகாப்பு படையிலிருந்து நீக்கப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானிலிருந்து சியா யாத்ரீகர்கள் ஐம்பத்தொரு பேரை ஏற்றிக்கொண்டு ஈரான் நோக்கி பயணித்த பேருந்தொன்று விபத்துக்குள்ளானதில் முப்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பேருந்தானது மத்திய ஈரானிய மாகாணமான யாஸ்டில் பகுதியில் வைத்து நேற்று முன்தினம் இரவு விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் முப்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதோடு பதினாறு பேரளவில் காயமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.